எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் இறைவனை வணங்கும் போது ஆச்சாரம் முக்கியமா அன்பு முக்கியமா அப்படின்னு கேட்கும்போது, ஆச்சாரத்தை விட்டு விட்டு அன்பை காட்டு அப்படின்னு அந்த சிவபெருமானே பக்தர் ஒருவரிடம் சொன்ன வரலாற்றை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருநீலநக்க நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவரும் ஒருவர். சிவன் கோவிலில் அர்ச்சகராக பணி செய்து வந்த ஆச்சாரமான அந்தணர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சாத்தமங்கை என்னும் கிராமத்தில் பிறந்தவர். சாத்தமங்கை என்னும் பெயர் இன்றைக்கு சீயாத்தமங்கை என்று அழைக்கப்படுகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து நன்னிலம் பஸ் மார்க்கத்தில் திருமருகல் என்ற ஊருக்கு அருகில் இருக்கிறது இந்த சியாத்தமங்கை கிராமம். அந்த சியாத்தமங்கை கிராமத்தில் உள்ள சிவன் கோயிலில் தான் இவர் அர்ச்சகராக பணிபுரிந்து வந்தார். சியாத்தமங்கை கிராமத்தில் அமைந்துள்ள சிவன் கோயிலின் இறைவன் அயவந்தீஸ்வரர், இறைவி புஷ்பலோச்சனி. திருநீலநக்க நாயனார் கொஞ்சம் கூட ஆச்சாரம் பிசகாமல் அத்தனை பூஜைகளும் செய்து வந்தார் அந்த சிவன் ஆலயத்தில். அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அதனால் ஆருத்ரா பூஜை செய்ய கூட நிறைய பூக்களையும் பூ மாலைகளையும் சுமந்து கொண்டு கோயிலுக்கு போகிறார் திருநீலநக்க நாயனார். உதவிக்கு அவருடைய துணைவியார் மங்கையர்க்கரசி அம்மையாரையும் அழைச்சிக்கிட்டு போகிறார். அவரும் ஒரு கூட நிறைய பூக்களையும் பூ மாலைகளையும் சுமந்து கொண்டு அவர் பின்னாடியே போகிறார். ரெண்டு கூடைகளையும் கொண்டு போய் கருவறைக்குள்ளே வைக்கிறாங்க. பொதுவாக திருநீலநக்க நாயனார் கருவறைக்குள் யாரையும் அனுமதிக்கிறதே இல்லை. தன் மனைவியாக இருந்தாலும் சரி அவர் அனுமதிக்கிறதே இல்லை. ஆனால் அன்னைக்கு வேறு வழி இல்லாமல் பூக்களை சுமந்து வந்த தன் மனைவியை மட்டும் கருவறைக்குள் கொண்டாந்து இந்த பூக்கூடையை வைக்கிறதுக்கு அனுமதிக்கிறார். கருவறைக்குள் போய் லிங்கமணியை பக்கத்தில் பார்த்ததில் அவர் மனைவிக்கு சந்தோஷம் தாங்கலை. சிவசிவான்னு கையெடுத்து கும்பிட்றா, கன்னத்தில் போட்டுக்கிறா, சந்தோஷம் தாங்க முடியல அவளுக்கு. சிவலிங்கத்தை பக்கத்தில் பார்த்த சந்தோஷத்தில் அவள் இருக்கும்போது தான் அவள் கண்ணில் பட்டுது அந்த சிலந்தி பூச்சி. ஐயையோ சிலந்தி பூச்சி சிலந்தி பூச்சின்னு சத்தம் போட்டு கத்துறா. ஏன்னா அது சாதாரண சிலந்தி பூச்சி இல்லை, கொடிய விஷம் உள்ள சிலந்தி பூச்சி. மேலே பட்டாலே போதும் நம நமன்னு அரிக்க ஆரம்பிச்சிடும். தோல் சவுந்து போயிடும், எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிடும், படபடன்னு கொப்பளங்கள் வந்துடும், வலியும் வேதனையும் தாங்க முடியாது. அவ்வளோ விஷம் கொண்ட சிலந்தி பூச்சியை பார்த்ததும் தாங்க முடியாமல் பதறா, கத்துறா, கதறா.
மேலே கருவறை உத்தரத்தில் இருந்து கீழே விழுந்துச்சா அல்லது கொண்டு போன கூடையில் இருந்த ரோஜாப்பூ மாலையில் இருந்து கீழே வந்துச்சா அப்படின்னு தெரியல. சிவமேனியின் மீது அந்த கொடிய சிலந்தி பூச்சி உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்துட்டு நாயனாரும் ரொம்ப பதறார், துடிக்கிறார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படி அந்த சிலந்தி பூச்சியை விரட்டுவதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் கையை பிசைஞ்சிக்கிட்டு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் எதை பற்றியும் அவருடைய மனைவிக்கு யோசிக்க முடியலை. நம்ம வீட்டு குழந்தை மேலே இது மாதிரி ஒரு சிலந்தி பூச்சி விழுந்திருந்தால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பதறி போய் ஒன்றும் யோசிக்க முடியாமல் தூ தூன்னு துப்பி அந்த சிலந்தி பூச்சியை விரட்ட பார்க்குறார். ஏன்னா சிலந்தி பூச்சியை கையால் தொட்டு விரட்ட முடியாது. லிங்கமேனியில் உட்கார்ந்துருக்க சிலந்தி பூச்சை தூ தூன்னு வாயால் துப்பி அதை விரட்டும் போது அவள் வாயிலேருந்து எச்சிலும் அப்படியே இந்த சிவலிங்கத்தின் மீது பட்டு தெறிக்குது. அவர் மனைவி இப்படி தூ தூன்னு துப்புறதை பார்த்ததும் நீலநக்க நாயனாருக்கு ஆத்திரம் தாங்க முடியலை. பதறி போய் அவளை அப்படியே பிடிச்சி வெளியில் இழுத்துட்டு வந்து கருவறைக்கு வெளியில் விடுறார். அடி பாவி, என்ன காரியம் பண்ணிட்ட சண்டாளி அப்படின்னு திட்டுறார். திருவாதிரை நட்சத்திரம் அதுவுமா ஆருத்ரா பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் செய்ய போகிற நேரத்தில் இப்படி லிங்கத்தின் மேலே எச்சில் அபிஷேகம் பண்ணுறியே, அபச்சாரம் அபச்சாரம்னு அப்படின்னு கன்னத்துலேயும் காதுலையும் போட்டுக்கிட்டு கத்துறார். அந்த சிலந்தி பூச்சியை விரட்ட எத்தனையோ வழி இருக்குது. ஒரு தர்பக்குச்சி எடுத்து குத்தி அதை விரட்டி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்படி வாயால் ஊதி எச்சில துப்பி அபிஷேகம் பண்ணி அசிங்கம் பண்ணிட்டியே, அபச்சாரம் பண்ணிட்டியேன்னு திட்டுறார். மற்றவங்களுக்கு வேணும்னா ஆச்சாரம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நீ என் மனைவி, ஆச்சாரத்தோடு அத்தனை பூஜைகளையும் செய்யும் ஒரு அர்ச்சகரின் மனைவியாக இருந்துட்டு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி திட்டுறார். பொறுக்க முடியாத அவர் மனைவி குமுறா. நம்ம வீட்டு குழந்தை மேலே இப்படி ஒரு சிலந்தி பூச்சி ஏறி இருந்தால் நம்ம என்ன செஞ்சுருப்போம், எப்படி விரட்டலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டா இருந்திருப்போம். சட்டுன்னு அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு தோணுதோ அதைத்தானே செய்திருப்போம். அதைத்தானே நானும் செஞ்சேன். ஏன்னா இந்த சிலந்தி கடித்து கொடிய விஷம் உடம்பெல்லாம் ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தில் தான் நான் அப்படி நான் செஞ்சேன். நான் அந்த சிவலிங்கத்தை என்னுடைய குழந்தையாக நினச்சதால தான் அந்த பதற்றத்தில் அப்படி செஞ்சேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறா, புலம்புறா, கதறா. நாயனாருக்கு மனைவி மேலே உள்ள கோபம் கொஞ்சம் கூட குறையல. பாத்தியா, இப்போ கூட நீ செஞ்சது தப்புன்னு உணரலை, அதுக்கு பதிலாக நீ செய்ததை நியாயப்படுத்தி பேசுறியே. இதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லடி, ஆன்மீகம் இல்லை, ஆணவம். என்ன வேணும்னாலும் நீ செய்வாய், பிறகு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குறியா? நான் ஏற்றுக்க மாட்டேன், ஒப்புக்க மாட்டேன். ஒரு ஆச்சாரமான அர்ச்சகரின் மனைவியா நீ?
இனிமேல் அந்த தகுதி உனக்கு இல்லை, என்னை விட்டு விலகி போயிடு அப்படின்னு ரொம்ப ஆத்திரமாக சொல்கிறார். அதை கேட்ட அவர் மனைவிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஐயோ, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, ஆனால் இப்படி ஒரு பெரிய தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு காலில் விழுந்துட்டு மன்றாடுறா. ஆனால் நாயனார் எதையும் காதில் வாங்கிக்கல, அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் லிங்கமேனியில் எச்சில் பட்ட தோஷத்துக்காக தோஷ நிவர்த்தி அபிஷேகம் செய்து அன்னைய பூஜையை முடிக்கிறார் நீலநக்க நாயனார். நாயனாரின் மனைவிக்கு வீட்டுக்கு போக முடியாத இக்கட்டான சூழ்நிலை. அந்த நேசனை நினைத்து வேண்டார், இறைவா, நான் செய்தது தவறு என்றால் என்னை மன்னித்து விடு, ஆனால் என் ஐயன் என்னை விட்டு பிரியும்படி செய்து விடாத, நீயே எனக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்கிறார். அன்று இரவு வீட்டில் தனியாக தூங்கிக் கொண்டிருந்த நாயனாரின் கனவில் அந்த சிவபெருமான் தோன்றுகின்றான். கனவில் தோன்றிய ஈசன் நாயனாரை பார்த்து கேட்கிறான், நீ மட்டும் தனியாக தூங்குகிறாயே, எங்கே உன் மனைவி என்று கேட்கிறார். நாயனார் நடந்ததையெல்லாம் ஒன்று விடாமல் சொல்கிறார். அப்பொழுதுதான் ஈசன் தன் கன்னத்திலும் தோளிலும் உள்ள கொப்பளங்களை காண்பிக்கின்றார். பதறிப்போன நாயனார், ஐயையோ சுவாமி, இது என்ன பயங்கரம்,
சிலந்தி பூச்சி கடித்ததால் வந்ததா என்று கேட்கிறார்.
ஆமாம் என்கிறார் அந்த ஈசன். ஒரு பக்கம் மட்டும் கொப்பளங்கள் இருக்கிறது, மறுபக்கம் இல்லையே என்று வியப்பாக அந்த அர்ச்சகர் கேட்கின்றார். அதற்கு அந்த ஈசன் சொல்கிறான், மறுபக்கம் உன் மனைவியின் எச்சில் பட்டதால் கொப்பளங்கள் எழவில்லை, எச்சில் படாத இடங்களில் கொப்பளங்கள் தோன்றியுள்ளது என்று சொல்கின்றான். பொதுவாக தீக்காயங்கள் ஏற்பட்டால் அதை தடுப்பதற்கு குளிர்ந்த நீரை ஊற்றி அந்த இடத்தை கழுவ வேண்டும், அதுதான் முறை. அதைத்தான் உன் மனைவியும் செய்தாள். உன் மனைவியின் வாயிலிருந்து வெளிப்பட்ட எச்சில் பட்ட இடத்தில் கொப்பளங்கள் தோன்றவில்லை, மற்ற இடங்களில் கொப்பளங்கள் ஏற்பட்டுள்ளது. ஆனால் நீ என்ன செய்தாய்? ஆச்சாரம் என்ற பெயரில் என் மீது தேனை ஊற்றி அபிஷேகம் செய்தாய். தேன் ஒரு வெப்பமான திரவம். எரிச்சல் கண்ட தோலில் வெப்பமான தேனை ஊற்றியதால்
கொப்புளங்கள் அதிகமாகிவிட்டது.
உன் மனைவி தவறு செய்துவிட்டாள் என்று நீ அவளை நிராகரித்தது போல் நீ செய்த தவறுக்கு உன்னை நான் நிராகரிக்கவா? உனக்கு என்ன தண்டனை கொடுப்பது, நீயே சொல். ஈஸ்வரா, என்னை மன்னித்து விடு என்று அவர் கால்களை கட்டி கொண்டு கதறினான் நாயனார். நாயனாரை தூக்கி நிறுத்தி அவரிடம் சொல்கிறான் ஈசன், ஆபத்து நேரத்தில் ஆச்சாரம் பார்க்காதே, ஆபத்திலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதை மட்டும் யோசி அப்படின்னு புத்திமதி சொல்லிட்டு ஈசன் மறைஞ்சு போயிடுறார். அடுத்த நிமிஷமே கோயிலை நோக்கி ஓடுறார் நாயனார். கோயிலில் ஒரு ஓரத்தில் சோகமாக படுத்து கிடந்த மனைவியை தட்டி எழுப்பி மன்னிப்பு கேட்கிறார்.
ரெண்டு பேரும் கருவறைக்குள் ஓடி போய் அந்த சிவலிங்கத்தை, லிங்க மேனியை கட்டி பிடித்து கொண்டு கதறுகிறார்கள். அந்த சமயத்தில் இறைவன் ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் செய்கிறான். அதற்கு பிறகு அவர் மனைவியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வருகிறார் திருநீலநக்க நாயனார். இந்த திருநீலநக்க நாயனார் கதையிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஆபத்து காலத்திலோ அல்லது அவசர காலத்திலோ ஆச்சாரம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.